இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் கடவுள் நம்மை ஒரு தாயன்போடு எவ்வாறு தேற்றுகிறார், பராமரிக்கிறார் என்பதை மிக அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாசகமாக அமைவதை நாம் பார்க்கிறோம். அந்த குடும்பத்திலே மரியம் என்ற அந்த பெண்மணி தன்னுடைய கணவன் 2 குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். ஆனால் யார் கண்ணு பட்டதோ தெரியவில்லை, திடீரென்று அந்த மகிழ்ச்சியான இருந்த குடும்பத்திலே ஒரு பெரிய சூறாவளி புயல் வீச தொடங்கியது. ஒரு நாள் வேலைக்கு சென்ற அந்த கணவர் பெரிய ஒரு விபத்தில் சிக்குண்டு இறந்து போகிறார். தன்னுடைய 2 பெண் பிள்ளைகளை வைத்து எப்படியாவது அவர்களை கரை சேர்க்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்த அந்த பெண்மணி 2-3 மாதத்திலேயே உடல்நலக் குறைவால் மருத்துவமனைக்கு செல்கிறார். மருத்துவர்கள் பரிசோதித்து சொல்கிறார்கள், அந்த தாய்க்கு கேன்சர், புற்றுநோய் என்று. எனவே இடிமேல் இடி வந்து அந்த பெண்ணை, அந்த தாயை தாக்குகிறது. இருந்தாலும் கூட எந்த விதமான ஒரு சோறும் இல்லாமல் தொடர்ந்து தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து கொண்டு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கிற பொழுது அவருடைய நெருங்கிய தோழி ஒருவர், இப்படி இவளுடைய வாழ்வில் அடிமேல் அடி விழுகிறதே, எப்படி இருக்கிறாளோ அவரை பார்ப்போம் என்று ஒரு நாள் பார்க்க வருகிறார். அவருடைய முகத்திலே எந்த விதமான ஒரு சங்கடமோ கஷ்டமோ இல்லாமல் மிக இயல்பாக இருந்ததை பார்த்து அந்த தோழிக்கு ஆச்சரியம். எப்படிடி உன்னால் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது? வேறு யாராவது இருந்தால் கண்டிப்பாக நொடிந்து போயிருப்பார்கள், எப்படி உன்னால் இப்படி வாழ முடிகிறது என்று கேட்டபோது அவள் சொன்னாள், அந்த மரியம், நீ சொல்றது உண்மைதான், தொடர்ந்து அடிமேல் அடி என்னுடைய வாழ்வில் விழுந்தது. ஒரு நாள் நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது கடவுளை நோக்கி நான் கேட்டேன், ஒவ்வொரு நாளும் உன்னுடைய விரலின் நகத்தின் நுனியை பிடித்து கொண்டுதான் நான் நடக்க வேண்டுமா? இது எனக்கு தேவையா? இப்படிப்பட்ட கஷ்டங்களை துன்பங்களையும் நீ எனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறாயே என்று கடவுளை நோக்கி நான் கதறி அழுதபோது அந்த ஆண்டவர் எனக்கு சொன்னார், நீ என்னுடைய விரல் நுனியோ நகத்தையோ பிடிக்கவில்லை, நான் உன்னை என் உள்ளங்கையில் பொதித்து தாங்கி உன் குடும்பத்தை வழிநடத்துகிறேன், நம்பிக்கையோடு இரு என்று ஆண்டவர் எனக்கு அந்த வார்த்தைகளை சொன்னார். அந்த கேட்ட மாத்திரத்திலிருந்து என்னுடைய நிலைப்பாடு முழுவதுமாக மாறியது. மிக சந்தோஷமாக இருக்கிறேன். இதற்கிடையிலே என்னுடைய கணவரின் நண்பர் நெருங்கிய ஒருவர் தன்னுடைய 2 பிள்ளைகளுக்கு, மகன்களுக்கு என்னுடைய பிள்ளைகளை பெண் பார்த்து சென்றிருக்கிறார். எனவே என் வாழ்வில் எல்லாமே முடிந்துவிட்டது. கடவுள் என்னை கரத்தில் வைத்து உள்ளங்கையில் பொதித்து என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கிறார், எனவே தான் என்னால் இப்படி நிம்மதியாக இருக்க முடிகிறது என்று தன்னுடைய தோழியிடத்திலே பகிர்ந்து கொண்டாளாம். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே அந்த இஸ்ராயேல் மக்கள் கடவுளினுடைய இந்த மாபெரும் அன்பையும் அவருடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் நினைத்து நினைத்து மகிழ்ந்து கொண்டு அவருடைய அன்புக்காக அவர்கள் ஏங்குகிற வேளையில்தான் ஆண்டவர் இறைவாக்கினர் எசாயா வழியாக அவர்களுக்கு சொல்வது நம்பிக்கையான செய்தி. தாய் தன்னுடைய பால் குடிக்கின்ற குழந்தையை மறப்பாளா? ஒருவேளை அந்த தாயை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்கிறார். மிக அழகாக சொல்வார்கள், இந்த உலகத்திலே உலகத்தினுடைய அன்பு எல்லாம் ஒரு தராசு தட்டிலும் மற்றொரு அன்பை, தாய் அன்பை மற்றொரு தராசு தட்டிலும் வைத்தால் அந்த தாய் அன்பின் தராசு தட்டு தான் தாழ்ந்து நிற்கும். அந்த அளவு இந்த உலகத்தில் வேற எந்த அன்பும் தாயினுடைய அன்பை விட மேலானது இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தாயினுடைய அன்பு கூட உனக்கு விட்டு போகும், ஆனால் நான் உன்னை ஒரு நாளும் மறவேன் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு நம்பிக்கையான செய்தியை கொடுக்கிறார். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த இறைவனிடத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இதை நற்செய்தியிலே கூட சென்ற நேற்றைய நற்செய்தியினுடைய தொடக்கமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு அந்த நடக்க முடியாத அந்த மனிதன் 38 ஆண்டு காலம் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த போது அவருக்கு அழகான ஒரு குணத்தை கொடுக்கிற பொழுது இந்த பரிசேயர் சதுசேயர் கூட்டம் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதை ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்ட பொழுது என் தந்தை என்று தந்தையினுடைய அன்பை பற்றி அங்கே சொல்லுகிறார். அதை கேட்ட மாத்திரத்தில் இன்னும் அவர்களுக்கு அதிகமான கோபத்தின் மேல் கோபம், எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல அவருடைய உள்ளம் இன்னும் பொங்குகிறது. அவரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்கள். காரணம், இவர்களுக்கெல்லாம் எங்கள் தந்தை என்று அந்த யாவே இறைவனை அழைத்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு தனிப்பட்ட உரிமையை கொண்டாடுவதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை கொலை செய்ய முயற்சி எடுக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவர் செய்த அந்த அற்புதம் அதிசயம் எல்லாம் அந்த தந்தையினுடைய அன்பை நமக்கு பிரதிபலிக்கிற ஒரு அன்பாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த முதல் வாசகம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நற்செய்தியிலும் கூட உறுதிப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தீராத நோயாக இருந்தாலும் நம் மீது அந்த தீராத அன்பை கொண்டிருக்கக்கூடிய அந்த கடவுள் என் மகன் என் மகள் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தில் தான் நம் மீது பாசமுள்ள ஒரு தந்தையாக இருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் அந்த பாசத்தை பிரதிபலிக்கிறவர்களாக அல்லது மீண்டும் தந்தையிடத்திலே நம்முடைய பாசத்தை காட்டக்கூடிய உண்மையான மக்களாக இருக்கிறோமா? அல்லது இந்த இஸ்ராயேல் மக்கள் அவ்வப்போது அந்த ஆண்டவருடைய அன்பை உதாசீனப்படுத்தி வாழ்ந்தார்களே, அதுபோல் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்த்து அவருக்கு உரிய பிரியமான பிள்ளைகளாக நாம் இன்று வாழ தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.